வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினரானார் முஜிபுர் ரஹ்மான். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ள புதிய வாக்காளர்கள். சஜித் அணியிலிருந்து பதினாறு பேர் ரணிலுடன் கட்சி தாவல் தொடர்பில் ரகசிய கலந்துரையாடல். நாட்டில் இன்று பலத்த மழை, அதிகரிக்கும் காற்றின் வேகம், கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சையில் இடம்பெற்ற முறைகேடு, சிஐடியில் முறைப்பாடு. இலங்கையர்களின் உடல் பருமன் பறிபோன நான்காயிரம் உயிர், சுகாதாரத்துறை விடுத்த எச்சரிக்கை. இலங்கையில் உள்ள இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் நிவாரணம். கொழும்பில் மர்மமான முறையில் மாயமான பதினைந்து வயது மகன்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான முஜிபுர் ரஹ்மான் சபாநாயகர் முன்னிலையில் இன்று காலை சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
டேனா கமகேவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி நீக்கப்பட்டதால் வெற்றிடமான ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானை நியமிக்க கட்சி தீர்மானித்தது. எவ்வாறாயினும் டயானா கமகேவிடமிருந்து வெற்றிடமாக உள்ள உறுப்பினர் பதவிக்கு பொருத்தமான பெண்ணொருவரை நியமிக்குமாறு இலங்கை மகளிர் பாராளுமன்ற உறுப்பினர் மன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது.
பதினெட்டு வயதை பூர்த்தி செய்து பத்து லட்சம் புதிய வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் சுமார் ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வெகு விரைவில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அணியிலிருந்து பதினாறு பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணையப்போவதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் காலப்பகுதியில் பல கட்சி தாவல்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக முன்னதாகவே அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியிருந்தனர். இவ்வாறான சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் முதன்மையான அரசியல் பிரமுகர்கள் இந்த கட்சி தாவலை மேற்கொள்வார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இந்த தகவல்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்படவில்லை. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் மிகவும் ரகசியமாக ரணிலின் நம்பிக்கைக்குரிய ஒருவரின் தலைமையில் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி தாவல்கள், புதிய வேட்பாளர்கள் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் என ஜனாதிபதி தேர்தலின் சூடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடற்பரப்புகளும் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
நடைபெறும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்யவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள இரண்டு பரீட்சை நிலையங்களிலும் கசலக்க பிரதேசத்தில் உள்ள ஒரு பரீட்சை நிலையத்திலும் இந்த முறைகேடு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்வு எழுதியவர்கள் நேற்று வழங்கப்பட்ட ஆங்கில வினாத்தாளை கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி படமெடுத்து மற்ற தரப்பினருக்கு அனுப்பி விடைபெறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த நேரத்தில் பரீட்சை நிலையங்களில் இருந்த அதிகாரிகள் கையடக்க தொலைபேசிகளை கைப்பற்றியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர எம்மிடம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நாற்பத்தி ஆறு சதவீத பெண்களும் பத்து சதவீத பாடசாலை மாணவர்களும் உடல் பருமனுடன் இருப்பதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர்களுக்கு சுகாதாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து விளக்கமளிக்கும் விரிவுரையின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் எண்பத்தி ஒன்பது சதவீதமான மரணங்கள் புற்றுநோய், இதய நோய், நுரையீரல் நோய் மற்றும் நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களால் ஏற்படுகிறது. இதில் பெரும்பாலான இலங்கையர்கள் இதய நோய் மற்றும் பக்கவாதம் காரணமாக உயிரிழந்துள்ளனர். வருடாந்தம் சுமார் அறுபதாயிரம் இலங்கையர்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் கடந்த வருடம் நான்காயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை தொற்றாத நோய்களுக்கு உடல் பருமன் ஒரு முக்கிய காரணியாக இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மஹிபால தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் பத்து கிலோகிராம் அரிசியை இலவசமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானத்திற்கமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. அதேவேளை அண்மை காலமாக அரசாங்கத்தினால் இலவசமாக விநியோகிக்கப்படும் அரிசி தரமற்றது எனவும் அவை பணத்திற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
தேயிலை தோட்டங்களுக்கு தற்போது வழங்கப்படும் உரமானியத்தை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
விவசாய அமைச்சில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த உரமானியத்தை பத்து ஏக்கரிலிருந்து ஐம்பது ஏக்கர் வரை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதுவரை பத்து ஏக்கருக்கு மாத்திரமே இந்த உரமானியம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் அதனை அதிகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் ஆட்சி கவிழ்ப்பை முன்னெடுப்பதற்காக பலர் மே ஒன்பது காலிமுகத்திடல் போராட்டத்திற்கு வழிவகுத்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மே ஒன்பது தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகின்றன. போராட்டத்தை விட அதனை முன்னெடுத்தவர்கள் பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் காயமடைந்தவர்கள் இன்னும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சொத்துக்கள், வாகனங்கள் என்பன சேதமாக்கப்பட்டன. இந்த நாட்டில் சுயலாப தேவைக்காக ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்துகின்றனர். நாட்டு மக்கள் புத்திசாலிகள். எனவே போலி வாக்குறுதிகளை வழங்கி அரசியல் லாபம் தேடுபவர்களிடம் ஏமாற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என நாமல் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு பன்னிப்பட்டிய ஆரவில பிரதேசத்தைச் சேர்ந்து பதினைந்து வயதுடைய சிறுவன் ஒருவன் கடந்த நான்கு நாட்களாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆராவல ஹொஸ்கஹேன பகுதியைச் சேர்ந்த கலன மிகிரங்க என்ற சிறுவனை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். சிறுவனின் தாய் ஒரு வருடத்திற்கு முன் உயிரிழந்ததை அடுத்து தனது தந்தை மற்றும் சகோதரியுடன் அவர் வசித்து வந்துள்ளார். தாயின் உயிரிழப்பை அடுத்து தனது மகன் மன அழுத்தத்தில் இருந்ததாக அவரின் தந்தை கூறியுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஐந்தாம் திகதி இரவு சிறுவனின் தந்தையின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. இதன்படி சிறுவனின் சகோதரி தனது தந்தையை மருத்துவமனையில் அனுமதிக்க பக்கத்து வீட்டு பெண்ணுடன் சென்றிருந்த நிலையில் சிறுவன் மாத்திரம் வீட்டில் தனித்திருந்துள்ளார். இந்த நிலையில் தந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சகோதரி வீடு திரும்பிய போது சிறுவன் வீட்டில் இல்லாத காரணத்தினால் உறவினர்களும் அயலவர்களும் இணைந்து அவரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த போதிலும் எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. இது தொடர்பில் மகரகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய போலீசார் சிறுவனை தேடும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகளால் முன்மொழியப்பட்ட யோசனைகளுக்கு தமது முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க்கென்ட்ரே பிரேஞ்சுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இலங்கையின் நடப்பு மனித உரிமைகளின் நிலைமை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க செயல்முறை பற்றி இருதரப்புக்கும் இடையில் விரிவாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. அதே நேரம் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறையை உன்னிப்பாக அவதானிப்பதாக சுட்டிக்காட்டிய ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகள் எதிர்வரும் தேர்தல் செயல்முறைக்குள் அரசியல் கட்சிகளால் பின்பற்றப்பட வேண்டிய நெறிமுறைகள் குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
மனித கடத்தல்காரர்களால் உக்ரைன் ரஷ்ய யுத்தத்தில் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து கொள்வதற்காக இந்த நாட்டிலிருந்து அனுப்பப்பட்ட இலங்கையர்கள் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கிரிப்டோ கரன்சி எனப்படும் டிஜிட்டல் நாணய அலகு சட்ட ரீதியானதல்ல என்று இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க அறிவித்துள்ளார்.
நாட்டில் கிரிப்டோ நாணயம் வெகுவாக பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் இந்த நாணய அலகு பயன்பாட்டில் ஆபத்தாக காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிரிப்டோ நாணயங்களில் முதலீடு செய்த சிலர் நட்டமடைந்துள்ளதாகவும் இவ்வாறான முதலீடுகளின் மூலம் சிலர் ஏமாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இலங்கையில் கிரிப்டோ நாணய அலகினை பயன்படுத்துவது குறித்து மத்திய வங்கி தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதாக ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்தின் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மதுசார பாவனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக ஆய்வொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் நாடளாவிய ரீதியில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த ஆய்வுக்காக நாடளாவிய ரீதியில் நானூற்றி பதினைந்து பேரிடம் தகவல்கள் பெறப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் பெற்றுக் கொள்ளப்பட்ட தகவல்களின்படி இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்ட காலங்களில் மதுசார பாவனை குறைவடைந்துள்ளதாக அறுபத்தி நான்கு தசம் நான்கு சதவீதமானோர் தெரிவித்துள்ளனர். அதில் இருபத்தி ஆறு சதவீதத்தினர் இந்த காலகட்டத்தில் மதுசார பாவனையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை எனவும் பத்து சதவீதத்தினர் மதுசார பாவனை அதிகரித்திருந்ததாகவும் தகவல் வழங்கியுள்ளனர். புதுவருட கொண்டாட்ட காலங்களில் மதுசார பாவனை குறைவடைந்தமைக்கான காரணங்கள் தொடர்பான கருத்துக்களுக்கு மதுசாரத்தின் விலை அதிகரிப்பே காரணம் என ஆய்வில் பங்கேற்ற எழுபத்தி ஒரு தசம் ஐந்து சதவீதமானோர் தகவல் வழங்கியுள்ளதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையில் மதுபான உற்பத்தி பத்தொன்பது வீதத்தால் குறைந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
காலி ரத்கம பகுதியில் பரீட்சை மண்டபத்திற்குள் அத்துமீறி பிரவேசித்து கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ரத்கம பகுதியில் உள்ள பாடசாலையொன்றின் பரீட்சை மண்டபத்திலேயே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கைதானவர்கள் அதே பாடசாலையில் உயர்தரத்தில் கல்வி கற்பவர்கள் என தெரிய வந்துள்ளது. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற குறித்த தாக்குதலில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவனின் தலையில் காயம் ஏற்பட்டிருந்த போதிலும் அவர் பரீட்சையில் பங்கேற்றிருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் காலை நீதவானிடம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.